இன்னைக்கு வந்து நம்ம தலைவர் ரோபோ சங்கர் வந்து இறந்து விட்டாப்புல.
உடல்நலக்குறைவால் சென்னையில் இன்று காலமானார்.
ரொம்ப ஆழ்ந்த இரக்கத்துடன் இருக்கான். உண்மையிலதான் சிரிக்காதடா சின்ன கொத்திமனே. ரோபோ சங்கர் இறந்தனால ஆழ்ந்த இரக்கம். இன்னைக்கு மணி எத்தனை?
மணி பத்தரை.
பத்தரை, பன்னெண்டு மணி ஏறி மௌன விரதத்தில் இருக்கான். அதனால் நீங்கள் வந்து பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பேசிட்டு இருக்கடா புண்டை.
டேய், மௌன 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 அஞ்சலிடா.
என்ன மீன் மௌன அஞ்சலி. அவர் பாவம் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படிலாம் பண்ணுறீங்க?
அழுகுடா.
மௌன
குச போடுறா.
அவர் நல்ல நகைச்சுவை நடிகர்னு சொல்லு.
அவர் வந்து நான் ஒரு நகைச்சுவை நடிகர் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை விட்டு போயிட்டாரு
அடிக்கிறது எனக்கு. தண்ணி தண்ணி வீட்டுல.
ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அவருக்காக எல்லாரும் ஆழ்ந்த ஆழ்ந்த வருத்தத்தை,
அழுகிற சொல்லி சிரிக்கிற.
அவருக்கு அவருக்கு வந்து ஆழ்ந்த மௌன மௌன அஞ்சலி நடத்தணும்.
ஐயோ, எஸ் எஸ் யா மௌன அஞ்சலி.
என்ன இங்கே இங்கே இங்கே
என்னாச்சு ஃப்ரெண்ட்ஸ்? வணக்கம். இன்னைக்கு ரோபோ சங்கர் இறந்து போயிட்டாப்புல. அவருக்காண்டி ஆழ்ந்த இரக்கம். எங்களால் காமெடி நல்லாலாம் பண்ணுவார், அதையும் போயிட்டார். இவன் வந்து ரோபோ சங்கர் ஃபேன்ஸ். ஆனால் வந்து அழுங்க முடியாமல் சேலத்து போய் பிடிச்சி போயிருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அங்கிட்டு ஒருத்தர் அழுதுக்கு இருக்கார், இவன் வந்து சிரிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? ரோபோ சங்கரால் நாம் நாம் பார்க்காத காமெடியே இல்லை, நம்ம பார்க்காத படமே இல்லை. சேலத்தில் போனேன், ஒரே ஓவராம் ப்ரோ. ஒரு அளவு தான் குடிக்கணும், அதுக்கும் ரொம்ப அளவுக்கு குடிக்கக்கூடாது. இந்த மாப்பிள்ளை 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 மொய் இருக்கால, அவன் வந்து நல்லா வெண்ணைய தங்காசு கூட்டேன் தங்காசு அறுத்து விடுவாப்புல.
டங்காசு.
கோட்டை பெருமாள் மச்சான் இருக்கார், ஒரு ஆள் இருக்கார். அவர் வந்து ஈபியில் எர்த்து சொருகிறாருன்னு தவிர இருக்க ஆண்டிகளுக்குலாம் எர்த்து போட்டு விட்டுறாப்புல.
எட்டு எட்டு போறியா?
ஆண்டி பயலுகடா கொடூரமா கோளாறு குசும்பிகளா சான்சி.
சான்சியை பத்தி சொல்ற.